கண்ணீரோடு தொடங்கும் ஒவ்வொரு காலையும் தீராத கடன் சுமையும் உங்களை வாட்டுகிறதா? கடந்த மாதம் வரை ஒருவர் இதே இருட்டில்தான் வாழ்ந்தார். ஒவ்வொரு நொடியும் உடைந்து போயிருந்தார். ஆனால் அவர் முகத்தில் ஒரு புதிய ஒளி, அவர் வாசலில் ஒரு புதிய வாகனம். அவர் அதிர்ஷ்டசாலி அல்ல. அவர் தன் விதியை மாற்றத் துணிந்தவன். அவர் செயல்படுத்திய அந்த மூன்று ரகசியங்கள் இதோ உங்களுக்காக. வானத்தை நோக்கி கையேந்துவது பிரார்த்தனையின் முதல் படி மட்டுமே. அந்த பிரார்த்தனைக்கான பதிலை நோக்கி நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தான் வாழ்க்கையை மாற்றும். இன்று உங்கள் விதியை மாற்றப் போகும் மூன்று படிகள். உங்கள் ஆன்மாவை உலுக்கும் ஒரு துஆ, உங்கள் உடலை சீராக்கும் ஒரு உணவுப் பழக்கம், உங்கள் தடையை உடைக்கும் ஒரு ரூபாய் தர்மம். நீங்கள் தயார் என்றால் உங்கள் புதிய வாழ்க்கை இதோ இந்த நொடியில் தொடங்குகிறது. என் குரல் இறைவனுக்கு கேட்கவில்லையா? ஏன் என் துஆக்கள் ஏற்கப்படவில்லை என்று இதயம் நொறுங்கிப் போய் இருக்கிறீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பொக்கிஷம் இது. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. துஆவின் பொருள்: இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த துஆவை ஏழு முறை கேளுங்கள். உங்கள் இயலாமையையும் சோம்பலையும் இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஒரு வாரத்திற்குள் மூடப்பட்ட கதவுகள் ஒவ்வொன்றாக திறப்பதை உங்கள் கண்களால் காண்பீர்கள். நாம் உண்ணும் உணவு நம் உடலை மட்டுமல்ல, நம்முடைய எண்ணங்களையும் நம்பிக்கையையும் செதுக்குகிறது என்பது தெரியுமா?